அரசாங்கத்தால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்ட அஸ்வெசும ஜனவரி மாத கொடுப்பனவு தற்போது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படுமென பலராலும் கேள்விகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கொடுப்பனவுகளை வரவு வைக்கும் பணிகள் கடந்த 17ஆம் திகதி முன்னெடுக்கப்பட்டாலும் அவை வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றம் பெறவில்லை. இதனால் கொடுப்பனவுகளை பயனாளிகள் பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டது. தற்போது அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை அஸ்வெசும பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்கிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ள நிலையில் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படுமென தெரிவிக்கப்பட்டது. சமகால வாழ்க்கை செலவை கருத்தில் கொள்ளும் போது தற்போது வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொகை போதியளவாக இன்மையால் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்பு தற்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வறியவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கு வழங்கப்படும் 8,500 ரூபா கொடுப்பனவை 10,000 ரூபாவாகவும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற 15,000 ரூபாவை 17,500 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவின் பெறுமதி பயனாளியின் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கும் குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 பேருக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் ஜனவரி 2025 மாதம் முதல் ஜூன் 2026 மாதம் வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 பேருக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் ஜனவரி 2025 மாதம் முதல் ஜூன் 2026 மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. எனினும் பொருளாதார நெருக்கடிகளின் தாக்கங்கள் முழுமையாக நீங்காமையால் நிலையற்றவர் கள் மற்றும் ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் ஆகிய சமூக பிரிவினர்களுக்குரிய முதலாம் சுற்று விண்ணப்பங்களுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொடர்ந்து சில காலங்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டுமென கண்டறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2,500 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாவாக அதிகரித்து கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கான நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை எதிர்வரும் மார்ச் 2025 31ஆம் திகதி வரையான 3 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு காலத்தை டிசம்பர் 2025 31ஆம் திகதி வரையான ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு மேலும் பல்வேறு காரணங்களால் கொடுப்பனவு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள பயனாளிகள் மேன்முறையீடுகளை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப இவ்வருடம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை கொடுப்பனவுகள் வழங்கப்படுமெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு 8 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் வீட்டுக் கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கணக்கெடுப்பு பணிகள் நிறைவடைந்த பின்னர் தகுதியான பயனாளிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படவுள்ளது.